அனைவருக்கும் வணக்கம். நாம் ராஜயோகி ஜனகருக்கு ஞானயோகி அஷ்டவக்ரர் கூறி அருளிய ஞான சாதனம் குறித்தான அறிவுரை நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஞானத்திலே ஒருவன் பெற வேண்டிய மனக்கட்டுப்பாடுகள் என்னென்ன, இந்த உலகை அவன் எவ்வாறு புரிந்திருக்க வேண்டும், எதை கொள்ள வேண்டும், எதை தள்ள வேண்டும், விருப்பு வெறுப்புகளுக்கு அவன் மனத்திலே இடம் கொடுப்பதால் என்ன விளைவுகள் ஏற்படும், விருப்பு வெறுப்புகளை எவ்வாறாக விலக்கிக் கொள்வது என்பது போன்ற எண்ணற்ற விளக்கங்களை ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் சொல்லி வருகிறார். ஜனகனோடு சேர்ந்து நாமும் இந்த அரிய பெரிய கருத்துக்களை உள்வாங்கி வருகிறோம். நினைப்பு அனைத்தின் முடிவிலே இளைப்பாறும் பெருந்தகைக்கு மோகம் எங்கே, உலகெங்கே, தியானமும் விடுதலையும் எங்கே? நினைப்பு அனைத்தின் முடிவு என்பது எப்போது ஏற்படும்? இந்த உலகத்தின் மீது எப்போது சலிப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுது மட்டுமே நினைப்பு இல்லாத நிலை ஏற்படும். ஒரு பொருளை குறித்து ஆவலை, ஆசையை ஒருவன் கொண்டிருந்தால் அவன் மனம், அவன் மனதிலே உருவாகக்கூடிய எண்ணம் முழுமையாக அந்த பொருளை குறித்தே சுற்றி சுழன்றபடியாக இருக்கும். அந்த பொருளின் மீது வெறுப்பு என்பது வந்துவிட்டால் அந்த பொருளை பற்றியதான சிந்தனையே அவனுடைய மனத்தகத்திலே இருந்து அகன்று போகும். இளைப்பாறும் பெருந்தகை என்கிற வார்த்தையை இங்கே அஷ்டவக்ரர் பயன்படுத்துகிறார். இளைப்பாறுபவர் யார்? கடினமாக உழைத்து சோர்ந்து விட்ட ஒருவர் இளைப்பாறுவார். அந்த வகையிலே மனம் தொடர்ந்து இந்த உலக விடயங்களை பற்றி சிந்தித்து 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 சோர்ந்து போய்விட்டது. அந்த மனதிற்கு சற்று இளைப்பாறுதல் தேவையாக இருக்கிறது. இடைவிடாது எண்ணங்கள் உற்பத்தியாகி உற்பத்தியாகி மனதை சோர்வாக மாற்றி வைத்திருக்கின்றன. எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்தினால் மட்டுமே மனத்திற்கு அமைதியும் சாந்தியும் கிடைக்கும். எவன் ஒருவன் உலக வாழ்க்கையிலே பற்றுக்களை விட்டொழிக்கிறானோ அவன் மட்டுமே மனத்திற்கு இளைப்பாறுதலை, ஆறுதலை தர முடியும். அப்படிப்பட்ட பக்குவத்தை பெற்றுவிட்ட ஒரு யோகியினிடத்திலே மோகம் இருக்காது. ஏன் இந்த உலகமும் இருக்காது. தியானம் கூட செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. விடுதலையை பற்றிய எண்ணமும் சிந்தனையும் கூட அவனிடத்திலே இல்லாத ஆகிவிடுகிறது. விடுதலை என்பது எதற்கு? இந்த உலக மாயை, உலக பந்தத்திலே இருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணக்கூடிய அந்த எண்ணமும் அவனை விட்டு நீங்கி போகும்.
பராபரத்தின் ஒரு சிறிய துகளாக தன்னை பாவித்துக் கொள்ளக்கூடியவன் அந்த அளவிலே இந்த உலகத்திலே பற்றற்று வாழ பழகிக் கொண்டால் வாழ்க்கையை பற்றியோ வாழ்க்கையின் முடிவை பற்றியோ அவன் சிறிதளவும் சிந்திக்க மாட்டான். இந்த மனப்பக்குவம் என்பது அவன் இந்த உலக வாழ்க்கையிலே வைக்கக்கூடிய பற்றுக்களை விட்டொழிப்பதிலே இருந்துதான் கிடைக்கிறது. ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை அற்றுப்போகும் அளவு இந்த உலகம் ஆனந்தமயமானதாக மாறிப்போகும். அதுவரையிலும் இந்த உலகம் நமக்கு துன்பங்களை தொடர்ந்து தந்தபடியாகவே இருக்கும் என்பதே அஷ்டவக்கரரின் அறிவுரையாக இருக்கிறது. உலகை காண்பவன் அகுதில்லை என்று சாதிக்கட்டும். உலகை கண்டும் காணாதவனாம் வாதனை அற்றவன் எதை செய்வது? இந்த உலகம் நான் கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த உலகை நான் கண்டு கொண்டிருக்கிறேன். கண்களால் காண்கிறேன், காதுகளால் கேட்கிறேன், நாசியால் நுகர்கிறேன், வாயால் இந்த உலக இன்பங்களை சுவைகளை சுவைத்தறிகிறேன், சருமத்தால் தொட்டு உணர்கிறேன். அப்படி இருக்கும் போது இந்த உலகம் இல்லை என்று சொன்னால் அதை நான் எப்படி ஒப்புக்கொள்வது? அது இல்லை என்று சொன்னால் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சாதிப்பவர்கள் சாதித்துக் கொண்டே இருக்கட்டும். கனவற்ற ஆழ்ந்த உறக்கம் சுழுத்தி என்கிற நிலை வரும்போது இந்த உலகம் என்பது இல்லாதாகிறது. அதுதான் உண்மையான ஆன்மாவின் நிலையாக இருக்கிறது. மற்ற இந்த உலகிலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எதுவுமே உண்மையான ஒன்று அன்று. வாதனை என்பது எப்போது வருகிறது? இந்த உலகத்தோடு புலன்கள் வழியாக இணைந்திருக்கும் போது வாதனை வருகிறது. வாதனை என்பது வேதனை என்பதின் மறுவு சொல். துன்பங்கள் அற்றிருக்க வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக இந்த உலகை சார்ந்திருப்பதிலிருந்து விடுபட்டு வெளிவர வேண்டும் என்று அஷ்டவக்கரர் குறிப்பிடுகிறார். இந்த உலகை நான் தான் காப்பாற்றுகிறேன் என்பது போன்ற எண்ணம் எவருக்கும் இருந்துவிடக்கூடாது. பராபரம் படைத்தது, பராபரம் இயக்குகிறது, பராபரம் காக்கிறது, பராபரம் அழிக்கிறது. இந்த பிரபஞ்சமே பராபரமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதிலே நான் எனது என்று சொல்லுவதற்கு எங்கே இடம் இருக்கிறது என்று அஷ்டவக்கரர் கேட்கிறார். பரம்பொருளை கண்டவன் அப்பரமே நான் என கருதுக. இரண்டாவதை காணாதவன் நினைப்பற்றவன் எதை நினைவன்? பரம்பொருளை எப்படி காண்பது? அந்த பரம் நான் என்று எப்போது உணர்ந்து கொள்வது? இந்த பிரபஞ்சத்திலே நான் என்பது வேறு, எனக்கு புறம்பாக இருக்கக்கூடிய உயிரினை அகிரிணை பொருட்கள் எல்லாம் வேறு வேறு என்று கருதும் போது பராபரத்தை காண முடியாது. நானே இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சகலமுமாக பிரதிபிம்பித்து காணுகிறேன் என்று எவன் ஒருவன் கருதுகிறானோ அவன் மாத்திரமே நான் பிரம்மம் என்று சொல்லிக்கொள்ள முடியும். அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்லுவதற்கான பக்குவம் அப்போதுதான் வருகிறது. நானே பரம், நானே பராபரம் என்று சொல்லுவதற்கு பிரிவு நினைப்பை விட்டொழிக்க வேண்டும். இந்த உலகம் என்னிலுமிருந்து பிரிந்து வேறாக காணுகிறது என்று கருதும் போது பராபரத்தை காண முடியாது. பிரபஞ்சத்தையும் தன்னையும் வேறுபடுத்தி காண்பவன் பராபரத்தை காண மாட்டான். நானே இந்த பிரபஞ்சம், நானே சகலமும் என்று உணரக்கூடியவன் மட்டுமே பராபரத்தை அறிந்தவனாகிறான். தானே பரம் என்று கருதக்கூடியவனாகிறான். இந்த எண்ணம் இல்லாமல் இருப்பவன் இரண்டு வகையான மனங்களை கொண்டிருப்பவன். நான் வேறு, இந்த பிரபஞ்சம் வேறு என்று கருதி இருப்பவன் நிச்சயமாக பராபர தத்துவத்தை உணரமாட்டான். நீயே அதுவாக மாறும்போது மட்டுமே நீ அதை உணர முடியும். ஒரு ஆண் பெண்ணை பற்றி எத்தனை சிந்தித்து பார்த்தாலும் பெண்ணின் தத்துவங்கள் புரியாது. அதுபோல ஒரு பெண் எத்தனை சிந்தித்து பார்த்தாலும் ஆணின் தத்துவங்கள் புரியாது. ஒரு ஆண் பெண்ணாக வாழ்ந்து பார்த்தால் மட்டுமே அவருடைய மன ஓட்டம் விளங்கும். ஒரு பெண் ஆணாக வாழ்ந்து பார்த்தால் மட்டுமே ஆணின் மன ஓட்டம் விளங்கும். இது சற்று சிக்கலான ஒன்று. இப்படி பெண் ஆணாகவும் ஆண் பெண்ணாகவும் வாழ வேண்டும் என்று கருதினால் அது திருநங்கை திருநம்பி என்கிற நிலையிலே கொண்டு போய் விட்டுவிடும். உண்மையிலேயே இது மிகவும் சிக்கலான ஒரு விடயம்தான். மனதால் இந்த எண்ணங்களை மாற்றியமைக்க வேண்டும். ஒருவருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக உணர வேண்டும் என்றால் கழிவிறக்கம் ஏற்பட வேண்டும். கனிவு, அன்பு என்பது ஏற்பட வேண்டும். பிரபஞ்சம் முழுதும் பரவி இருக்கக்கூடிய சகல சீவராசிகளுக்கும் உணர்வு இருக்கிறது, அவைகளுக்கும் ஆசை இருக்கிறது, அவைகளுக்கும் இந்த உலகிலே வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது. இதை ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் மனிதன், சகலத்தையும் வெல்ல கடமைப்பட்டவன், எந்த உயிரையும் கொன்று அதன் ஊனினை எடுத்து உண்ணலாம் என்று கருதி இருக்கக்கூடிய மிருக புத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பரம்பொருள் குறித்தான சிந்தனை அல்லது பரம்பொருள் குறித்தான தெளிவு என்பது கடுகத்தனையும் ஏற்படாது என்பதுதான் அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய உணர்வாக இருக்கிறது. நீ இரண்டாவது தத்துவமாக இந்த உலகிலே நான் தான் ஆழப் பிறந்தவன், எனக்கே சகல ஜீவராசிகளும் அடிமை என்று கருதியிருந்தால் நீ பராபரத்தை அறிய மாட்டாய். நீ பராபரத்தின் எண்ணத்திற்கு புறம்பானவன் என்றே கருதப்படுவாய் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். தன் விக்ஷேபத்தை காண்பவன் அதை அடக்குவன். பெரியார் விக்ஷேபமுறார், அடைதற்கு ஒன்றின்மையின் அவர் எதை புரிவார்? விக்ஷேபம் என்பது வெறுப்புணர்ச்சி. இந்த பிரபஞ்சத்திலே தன்னை புறம்பாக்கி இருக்கக்கூடிய மற்ற எல்லாவற்றையும் கண்டு வெறுப்புணர்ச்சி ஏற்படுகிறது. எதை பார்த்தாலும் வெறுப்புணர்ச்சி. கீழ்மையான உயிரினம் என்று கருதக்கூடிய பன்றியை பார்த்தால் பலருக்கு அருவருப்பு ஏற்படுகிறது. தேகம் முழுவதும் புண்களோடு இருக்கக்கூடிய ஒரு குஷ்டரோகியை பார்த்தால் மிகப்பெரிய அருவருப்பு காணுகிறது. இவையெல்லாம் மனமாயை என்று மகான்கள் சொன்னாலும் கூட அவற்றை ஏற்க மனம் ஒப்புகிறது இல்லை. இதற்கு காரணம் வெறுப்புணர்ச்சி. இந்த வெறுப்புணர்ச்சி என்பது காலகாலமாக மனிதனுடைய வாழ்க்கையோடு கலந்திருக்கிறது.
ஒருவர் மீது மற்றவர் காட்டக்கூடிய வெறுப்புணர்ச்சி, தனக்கு வேண்டப்பட்டவர் என்றால் ஒரு வகையான எண்ண ஓட்டம், தனக்கு வேண்டப்படாதவர் என்றால் வேறு வகையான எண்ண ஓட்டம். இப்படித்தான் பொதுவாக மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த பிரிவுணர்ச்சி, பிரித்து பார்க்கக்கூடிய உணர்ச்சி, சகிப்புத்தன்மை இல்லாத நிலை, இவை காரணமாக வெறுப்புணர்ச்சியாக மாறுகின்றன. உண்மையான பெரியோர் சகலத்தையும் சமமாக பார்க்கின்ற காரணத்தால் ஒரு சாக்கடை பன்றியையும் மிகப்பெரிய பதவியிலே அமர்ந்திருக்கக்கூடிய அரசனையும் ஒரே நோக்கிலேயே பார்ப்பார்கள். மகான்களுடைய பார்வை இப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் பார்க்கக்கூடிய உருவத்தை பார்ப்பதில்லை. அந்த உருவத்திற்குள்ளே இருந்து அந்த உருவத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பராபரம் என்கிற ஜீவனைத்தான் பார்க்கிறார்கள். எனவே ஞானிகள் என்ற நிலையை அடைய வேண்டும் என்றால் மற்றவர்களை வெறுப்புணர்ச்சியோடு பார்க்கக்கூடிய மன ஓட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும். மனத்தகத்தே சகலமும் ஜீவன்கள் என்று கருதக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். இந்த நிலையிலே நமக்கு ஒரு வினா எழும்பக்கூடும். பகவான் கிருஷ்ணர், பகவான் ராமர் போன்றவர்கள் கடவுளின் அவதாரங்கள் என்று போற்றப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் போர் தொழில் செய்தார்கள், கொலை காரியங்களை செய்தார்கள். அவர்களுக்கு எல்லாம் பரமே என்கிற எண்ணம் ஏற்படவில்லையா என்று கேட்கத் தோன்றும். மிகவும் சரியான கேள்வியாகவே அது இருக்கும். இவை எல்லாமே உலக மாயையிலே ஒன்று. துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்பதை ஒரு மன்னன் செய்ய வேண்டும். தன்னையும் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய குடிகளையும் பேணி காப்பதற்காக தவறானவர்களை மாற்றியமைக்க வேண்டும், திருத்த வேண்டும், அவர்களை தண்டித்தாவது அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். பொதுவாக ஞானிகள், மகான்கள் இப்படிப்பட்ட இரண்டு விதமான தத்துவங்களுக்கு மனத்திலே இடம் கொடுப்பதில்லை. அரசர்களுடைய போக்கிலே அவர்கள் சிந்திப்பதில்லை. சகலமும் ஜீவராசிகளே என்கிற எண்ண ஓட்டத்திலேதான் அவர்கள் சிந்திக்கிறார்கள். மாமன்னன் அசோகவர்த்தனன் மிகப்பெரிய கொலையாளியாக இருந்தான். எண்ணற்ற போர்களை நடத்தினான். புத்த பிக்ஷு ஒருவரை சந்தித்தான பிறகு தான் செய்து வந்த தவறுகளை பற்றி திருந்தி அதன் பிறகு அவன் நல்ல விதமாக புத்த மதத்தை உலகெங்கிலும் பரப்பக்கூடிய காரியத்தை செய்தான் என்பதாக மாமன்னன் அசோகனுடைய சரித்திரத்திலே நம்மால் காண முடிகிறது. ராமன் கொலைக்காரியங்களை செய்தான், ராவணன் முதலானவர்களை வதம் செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு ராமன் அமைதியான நல்ல ஆட்சியை பரதகண்டத்திலே கொடுத்தான். ஒரு நல்ல ஆட்சி என்றால் எப்படி இருக்கும் என்று கேட்டால் அது ராமராஜ்யமாக இருக்கும் என்று இன்றளவும் நம் அவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு ராமராஜ்யம் ஆனந்தமயமானதாகவும் அன்புமயமானதாகவும் இருந்தது.
தர்ம தத்துவம் என்பது ஒரு தேசம் நன்றாக வாழ வேண்டும் என்றால் அந்த தேசத்தின் ஒரு ஊரை பலி கொடுக்கலாம் என்று சொல்லுகிறது. ஒரு குடும்பம் நலம் வாழ குடும்ப உறுப்பினர் ஒருவரை இழக்கலாம் என்று சொல்லுகிறது. ஒரு ஊர் நலம் வாழ ஒரு குடும்பத்தை இழக்கலாம் என்று சொல்லுகிறது. இப்படி வளர்ந்து கொண்டே செல்கிறது. தவறானவர்களை அப்புறப்படுத்தி நல்லவர்களை வாழ வைக்க வேண்டியது அரசர்களின் கடமையாகிறது. துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்பதே அது. ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் எடுத்த எடுப்பிலேயே எவரும் அவர்களை கொன்றொழிக்க முற்படுவது இல்லை. தூது அனுப்புகிறார்கள். ராவணனை வதம் செய்யக்கூடாது, ராமராவண யுத்தம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஹனுமனை தூது அனுப்புகிறார் ராமர். ஹனுமனின் தூதை ராவணன் ஏற்க மறுத்தான். அதன் பிறகு அவனுக்கு இதோபதேசம் செய்து நீ செய்வது தவறு, இப்படி செய்யாதே என்று ராவணனின் சகோதரனாகிய விபீஷணன் எடுத்துரைத்தான். அதையும் ராவணன் செவி கொடுத்து கேட்டான் இல்லை. ராவணனுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. அதன் பிறகும் வேறு வழி இல்லாமல் யுத்தத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு ராமன் தள்ளப்பட்டான் என்பதாக ராமாயண காவியம் பேசுகிறது. ராமன் என்று ஒருவன் இருந்தானா, ராவணன் என்று ஒருவன் இருந்தானா, ராவணன் கெட்டவனா, ராமன் நல்லவனா என்கிற வாதம் நமக்கு தேவையில்லை. நலம் வாழ வேண்டும். வெகுஜன அமைதிக்கு எவராவது பங்கம் விளைவித்தால் பங்கம் விளைவித்தவரை அப்புறப்படுத்தி வெகுஜனத்தை ஆனந்தப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை புரிதல் மட்டுமே இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. மனத்திற்கு முழுமையான ஆனந்தம் கிடைக்க வேண்டும். அந்த ஆனந்தத்திற்கு இடையூறாக இருப்பது எது? பிரபஞ்ச மாயை, ஆசைகள், மோகம் முதலாகியவை, வெறுப்புணர்ச்சி, இவைகள்தான் நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடைகளாக இருக்கின்றன. அவற்றை விட்டொழித்து விட்டால் ஆனந்தம் என்பது நிலையாக வந்து தங்கிவிடும். இதைத்தான் இந்த பதிவிலே அஷ்டவக்கிரர் சொல்லக்கூடிய கருத்தாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. உலகத்தார் போல் நிலவினும் ஞானி அவர்களிலும் மாறுபட்டவன். தனக்கு சமாதியையோ விக்ஷேபத்தையோ களங்கத்தையோ அவன் காணான். இந்த உலகத்தவர்கள் குழப்ப வயப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். நல்ல தெளிவாக சிந்தித்திருக்கக்கூடிய ஞானி ஒருவன் இந்த உலகத்தவர்களைப் போல எதையுமே குறுக்கி பார்ப்பதில்லை. அவனுடைய பார்வை விசாலமானது. அவன் அண்டத்திலே அகண்டத்திலே இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளையும் ஆன்மாக்களாகவே பார்க்கிறான். அவன் முற்றிலும் உலகவாசிகளிடமிருந்து மாறுபட்டவனாகவே இருக்கிறான். நிச்சயமாக அவன் இந்த உலகவாசிகளைப் போல சிந்திப்பதில்லை. தன்னை ஆனந்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பிற உயிர்களை துன்பப்படுத்த வேண்டும் என்று அவன் எப்போதுமே கருதுவதில்லை.
தனக்கு வரப்போகிற சமாதியை பற்றியும் கூட அவன் சிந்திப்பதில்லை. அவனுக்கு எந்த விடயத்திலும் வெறுப்போ வெறுப்போ கிடையாது. அவனிடத்திலே எந்த விதமான களங்கமும் இருக்காது. அவன் வெறும் சாட்சியாக மாத்திரம் இந்த உலகத்திலே உலாவிக் கொண்டிருப்பான். சித்தாரை போலே திரி என்று நம்முடைய முன்னவர்கள் சொல்லியதைப் போல ஒரு ஞானி என்பவன் உடல் கொண்டு வாழ்ந்திருந்தாலும் கூட எந்த விதமான பற்றும் இல்லாமல் பட்டமரம் போல், கற்சிலை போல், உயிரற்ற உடல் போல் இந்த உலகிலே உலவிக் கொண்டிருப்பான். இந்த நிலையை, இந்த பக்குவத்தை பெறுவது என்பது அத்தனை எளிதான காரியமல்ல. அதற்கு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. நீண்ட நெடிய பயணத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. நீண்ட நெடிய பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த பயிற்சிகளின் முடிவிலே இங்கே அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லியதைப் போன்ற நிறை ஞானம் என்பது வாய்க்கும். அதுவரையிலும் இந்த உலகிலே நாம் காத்திருக்கத்தான் வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.